தலைமை ஆசிரியரை பழிவாங்க நினைத்து நடந்தது சம்பவம். மொத்தத்தில் முடிந்தது ஜோலி. புதுக்கோட்டை மாவட்டம் நமணசமுத்திரம் அரசு தொடக்கப்பள்ளியில் இருக்கும் கழிவறைகளை மாணவ மாணவிகளை சுத்தம் செய்ய வைத்ததாக கூறி தலைமை ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள சம்பவத்தின் பின்புலத்தில் பெரிய உள்நோக்கம் தற்போது அம்பலமாகியுள்ளது. தலைமை ஆசிரியரை பழிவாங்க சமையலர் செய்த தில்லாலங்கடி வேலைதான் என கூறப்படுகிறது. ஏன் தலைமை ஆசிரியரை சமையலர்கள் பழிவாங்க வேண்டும் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நமணசமுத்திரம் என்ற கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை வகுப்புகள் உள்ளது. இந்த பள்ளியில் கடந்த 10ஆம் தேதி பள்ளியில் இருக்கும் கழிவறைகளை பள்ளி மாணவர்களை கொண்டே சுத்தம் செய்யும் வீடியோவானது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து கழிவறைகளை சுத்தம் செய்த மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வித்துறை அதிகாரிகளிடம் கேள்வி கேட்டு புகார் அளித்தனர். பெற்றோரின் புகாரை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு வந்த மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்டோர் பள்ளிக்கு வந்து ஆய்வு செய்த பின் தலைமை ஆசிரியர் மற்றும் கழிவறைகளை சுத்தம் செய்ததாக கூறப்பட்ட மாணவர்கள் என அனைவரிடத்திலும் தனித்தனியாக விசாரணை நடைபெற்றது. அப்போது அந்த பள்ளிக்கு 2 சமையலர்களும் கழிவறை சுத்தம் செய்ய தனியாக ஒரு வேலையாளும் பணியில் இருப்பது தெரியவந்துள்ளது. கழிவறைக்கென்று ஒரு பணியாள் வேலையில் இருக்கும்போது எதற்காக மாணாக்கர்கள் கழிவறையை சுத்தம் செய்ய தலைமை ஆசிரியர் சொல்ல வேண்டும் என தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அப்போதுதான் தெரிந்தது இந்த சம்பவம் அனைத்தும் ஒரு திட்டமிட்ட சதி என்பது அம்பலமானது. காலை உணவு திட்டத்தில் சமையலராக வீரம்மாள் மற்றும் கலாராணி ஆகிய இருவர் வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களுக்கு மாத வருமானம் என்று சொல்ல போனால் 3 முதல் 5000 ரூபாய் என கூறப்படுகிறது. குறைந்த வருமானத்திற்காக வேறு வேலைகளை புறந்தள்ளிவிட்டு இந்த பள்ளியிலேயே இருப்பது எதற்கு? அதற்கு பதில் இருவர் இடத்தில் ஒருவர் இருந்தால் போதும் என்பதால் ஒரு மாதம் நீயும் மறுமாதம் நானும் என மாறி மாறி வேலை பார்க்கலாம். இது தலைமை ஆசிரியர் கலாவிற்கு தெரியாமல் பார்த்துக் கொள்வோம் என திட்டமிட்டு செயல்படுத்தியுள்ளனர். மேலும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனிடையே விடுப்பு முடிந்து பள்ளிக்கு வந்த கலா சமையலர் வீரம்மாளிடம் கலாராணி குறித்து கேட்டிருக்கிறார். அப்போது மழுப்பியபடி பணி பங்கீடு குறித்து வீரம்மாள் தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்திருக்கிறார். அதிர்ச்சி அடைந்த தலைமை ஆசிரியர் கலா அவர்களை கண்டித்ததோடு சமையலர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததாக தெரிகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தலைமை ஆசிரியருக்கும் சமையலர்கள் இருவருக்கும் இடையே பணிப்போர் நிலவி வந்துள்ளது. இதனால் தலைமை ஆசிரியரை ஏதாவது செய்து பழி தீர்த்து கொள்ள நினைத்து அதற்கான நாட்களை எதிர்நோக்கி காத்திருந்தனர் இரு சமையலர்கள்.
இந்த நிலையில்தான் சம்பவம் நடைபெற்ற போது மாணவர்களை கழிவறை சுத்தம் செய்ய சொல்லி உள்ளனர் சமையலர்கள். இதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டுள்ளனர். இது குறித்து துருவி துருவி இருவரிடம் கேட்டபோது வீரம்மாள் தன் மீதான தவறை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இவர்கள் மீதான தவறை ஆட்சியரிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே பள்ளியின் நிர்வாக சீர்கேட்டை சரி செய்யாத தலைமை ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்வதாகவும், காலை உணவு திட்டத்தை முறையாக கண்காணிக்காத உதவி ஆசிரியர் தினேஷ் ராஜையும் சஸ்பெண்ட் செய்ய கோரி மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இது மட்டுமின்றி காலை திட்ட பணியாளர் வீரம்மாள் பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது.